முன்னால நீ பாம்பை பார்த்தது இல்லையா?
பாத்திருக்கேன், ஆனா இவ்வளவு பெரிய பாம்பை நான் பார்த்ததே இல்லை எஜமா.
போடா போடா, அது பயப்படுது, எடுத்துட்டு போடா.
அந்த பாம்புல என்னமோ ரகசியம் கொஞ்சம் கிடக்குதான், என்னன்னு தான் கொஞ்சம் கேளுங்களேன்.
இருந்தாலும் இருக்கும், எந்த பாம்புல எந்த புத்து இருக்குமோ.
நான் உன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பழக்கம் குபேர்னு குபேரன் ஆயிடுவேன்.
புரியாது.
எப்பா, நான் பாம்பு வளர்க்கறது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சா அவனும் பாம்பை வளர்த்து பணக்காரன் ஆயிடுவான்.
போட பைத்தியக்காரன் அவனை. பணத்துக்கும் பாம்புக்கும் என்னடா சம்பந்தம்?
இருக்கு இருக்கு. எப்பா வேணும்னா பாருங்களேன், பத்தே நாள் இந்த பாம்பு லபக்குன்னு மாணிக்கத்தை கேட்க போகுது.
இதுதான் ரகசியமா? மாணிக்கம் கக்குதா? ஓடு.
என்னங்க இது, குழந்தைய போய் படார் படார் நடிக்கிறீங்களே? படார்னு படாத பக்கம் பட்டுதுன்னா படிர்ல உயிர் போயிடும்.
படிர்னு அது
உயிர் போயிடும்.
நான் ஏன் படாத இடத்துல அடிக்கிறேன்? அயோக்கியப்ப நல்ல சென பண்ணி மாதிரி இது ஒரு குழந்தையா. அது
நீங்க பெத்தது தானே, நீங்களே போய்
சத்தம் போட்டு சொல்லாத. நான் பெத்தானே. அவன் அறிவை பார்த்தா எனக்கா சந்தேகமா இருக்கு.
ஐயா வா மகாராஜனாஸ்தி மகாகணம் பொருந்திய கடங்கார கன்னிசாமியே, பணத்தையும் காணும் வட்டியும் காணும் ஆள் வந்து நிக்கிறேன்.
உட்கார். கடம் வாங்கணும், ஊஞ்சல் உட்காருவானா? கீழே உட்கார்.
ஐயா, ஒரு நாள் தவணை கொடுங்க.
எதுக்கு இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்றியா?
ஐயா, நான் நல்லவனுக்கு பிறந்தவன், நாளையக்காரன். அடகு வச்சாவது தவறாம கட்டிடுறேன். ஒரே ஒரு நாள் தவணை கொடுங்க ஐயா.
யமன் தவணை கொடுத்தாலும் கொடுப்பான், இந்த ஈசன் செட்டி கொடுக்க மாட்டான் தெரியுமா? தாண்டு சொல்லு. அவனை போய் தாண்டு சொல்லுன்றேன்.
ஏயா, ஈசன் செட்டியாரு எவ்வளவு இரக்கம் உள்ளவரு.
ஏழைகளை கண்டா எவ்வளவு உருக்கம் உள்ளவரு.
அவர் என்ன மத்தவங்க மாதிரி ஒட்டிக்கு ரெட்டி வட்டி வாங்குறாரா? காசுக்கு காசு தானே வாங்குறாரு.
இவ்வளவு தர்மமான வட்டியை கியாத பயலுக ஏன் கடன் வாங்குறான்? கேளு.
சொல்லியா.
என்னங்க இது, ஆபத்து சமயத்துல ஆனானப்பட்ட பணக்காரன் கூட தான் கடன் வாங்குறான்.
வாங்குறதுல அர்த்தம் இருக்கு. திருப்பி கொடுத்தாலும் கொடுப்பான், குழைச்சு போடணும்.
ஆனா நான் ஏழைங்க, எனக்கெல்லாம் அந்த எண்ணம் வராதுங்க.
உன்னை வச்சுக்கிட்டு சொல்லிட்டேன்னா
வராதியா? ஆனா இப்ப வந்துருச்சே. இப்போ
பைக்கம் இல்லையா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, முதல்ல உங்க ஆளுக்கே வந்துருச்சு.
அடுத்தா போல எனக்கு வரும்னு சொல்றியா? கோடி பைத்தியக்காரி. பயிர் பார்க்கலன்னா கட்டுருவோம், கடன் கேட்கலன்னா கட்டுருவோம். இது பழமொழி. ஆமா அசல்.
ஐயோ, நான் அசல் தானே.
என்ன கேட்கலையா? பணம் அசல் என்ன?
ஐம்பது பணம்.
வட்டி
மாசத்துக்கு ஐம்பது.
தவறு வட்டி
அதுவும் ஐம்பது தான். அதுவும் அது
ஐம்பது தான்.
ஏங்க ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டு ஊர் முதல்ல கொள்ளை அடிக்கிறீங்க?
யார் இவ? ஐம்பது பணத்துக்கு நூத்தம்பது பணம் வாங்குறதா கொள்ள. நீ போ உள்ள. கண்ணுசாமி வா வா.
ஐயா
இன்னைக்கு பொழுது சாய அசலும் வட்டியும் வந்து சேரணும். இல்லைன்னா நாளைக்கு உன் வீடு.
ஐயா ஐயா, ஏழைங்க வயிற்றுல அடிக்காதீங்க, எப்படியாவது கட்டிடுறேன் ஐயா.
தாண்டு தள்ளு. வாதம் வாதம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
என்ன பாத்தீங்களா பாத்தீங்களா? வட்டி சேஷ்ட. வட்டி வாங்குற பயல்களுக்கெல்லாம் இப்படிதான் வரும். அதனாலதான் நான் கை நீட்டி வட்டி வாங்குறது இல்ல.
ஒண்ணு வைத்த வலி, ஒண்ணு வாதம், இவன் பிடி வாதம்.
பதினாறு ஆண்டுகளாக என் அருகிலே இருந்த உன்னை பல மாதங்கள் விட்டு பிரிவதென்றால் முடியுமாப்பா, முடியுமா?
பிரிவு மனித வாழ்க்கையில் சகஜமாக நேரிடக்கூடியதுதானே. இழையில் நூல் அருந்து விட்டால் மறுபடியும் இணைத்து விடுகிறோம் அல்லவா?
மெத்த படித்த உன் தத்துவ பேச்சு கேட்பதற்கு அழகாய்த்தான் இருக்கிறது. ஆனால் துடிக்கும் என் இதயம் கேட்க மாட்டேன் என்கிறதே தம்பி.
என்னம்மா?
அப்பா சொல்வதை கேள் மருதவாணா. வாரி வாரி வழங்கினாலும் வற்றாத செல்வம் நம்மிடம் இருக்கும்போது நீ வேறு எதற்கு கடல் கடந்து செல்ல வேண்டும்?
தேனியை தேன் சேர்க்காதே என்று சொன்னால் நின்று விடுமா?
நான் பார்த்து பார்த்து சலித்து போன பொண்ணு மணியும் தானே நீ கொண்டு வரப்போகின்றாய்.
உன்னை விட மேலானதை நான் கொண்டு வந்தால்?
உன்னிலும் உயர்ந்தது எனக்கு ஒன்றும் இல்லையடா மகனே.
வருந்தாதீர்கள் அப்பா, இந்த ஊரே வியக்கும்படியான ஒன்றை நான் கொண்டு வருகிறேன். அதை நீங்கள் வாணிபம் செய்தால் லாபம் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே கிடைக்கும்.
மருதவாணா, நீ போகத்தான் வேணுமா? சொல்றத கேளுடா.
அம்மா, அவன் என்ன சொன்னாலும் கேட்கப் போவதில்லை.
விடிந்து விட்டதப்பா.
மகனே, நீ சந்தோஷமாக போய் வா. அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்கிறேன்.
அழாதடா கண்ணு, அழாதடா.
ஏம்மா, என்ன வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாதான் அழாம இருப்பேன்.
வேலை கட்ட வந்தா வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்கு போவான். நாளும் உள்ளவன் நீ ஏன்டா வெளிநாட்டுக்கு போகணும்?
ஏம்மா, நாலு உள்ளவன் அப்படின்னா என்னம்மா? ஒண்ணு ரெண்டு மூணு நாளா?
அது இல்லடா என் கண்ணு, உங்க அப்பா கிட்ட இருக்கிற ஆஸ்தி
அப்படின்னா
அதுதான். நீதியை மறைக்கிற திராசு, நிறைய குறைக்கிற படிக்கல்லு, உரைச்சி எடுக்கிற உரக்கல்லு, உருட்டி எடுக்கிற மெழுகு.
ஏம்மா, அப்பா இப்படிதான் சம்பாதிச்சாரா?
பின்ன எப்படி சம்பாதிச்சாரு உங்க அப்பா? இதெல்லாம் ஒழுங்கா சம்பாதிச்சாரு நினைச்சியா?
ஒழுங்கா சம்பாதிக்காம உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டாந்து கொட்டினியாங்க.
ஏன் கொண்டாடாம? எங்க அப்பா வீட்டுல வந்து அண்டா குண்டா அடுக்கு பாத்திரம் அத்தனையும் தான் கொண்டாந்தேன்.
ஐயோ ஐயோ, அண்டா சொம்பு கொண்டாந்துட்டா பெரிய பத்து வேலி நிலத்தை கொண்டாந்த மாதிரி. வந்ததை மறந்துட்டு பேசாதடி. வந்தாளாம் இவ வாந்தா. அத்தை உன்னை சொல்லணும் அத்தை, நீ சொன்னேன்னு இவளை கட்டின, இப்ப இவ எதிர்த்து பேசுறான். நீ வரும்போது எப்படி வந்த கேக்குறேன்.
இப்படி இருந்தேன்.
இப்படிதான் வந்த, இப்ப எப்படி இருக்க மறந்துட்டிய?
அம்மா அம்மா, அண்டா குண்டாலாம் எனக்கு தெரியாம எப்பம்மா கொண்டாந்த?
அப்ப நீ வயித்துல இல்லடா.
மவனே, ஏன்டா கண்ணுல தண்ணி விட்டு இருக்கிற?
மருதவான அக்கறை சிமிக்கு போறானா?
அவன் அக்கறைக்கு போனா இக்கரையில இருக்கிறவன் இவன் ஏன் அழுகுறான்?
இவனும் போறானா?
இவன் மூஞ்சிக்கு ஏண்டா டேய்
ஏப்பா, நான்
என்னங்க ஏதோ குழந்தை ஆசைப்படுது, ஏதாச்சும் கொடுத்து அனுப்புங்களேன், போயிட்டு வரட்டும்.
ஆ? என்னய்யா நீ உனக்கு விஷயம் புரியாம பேச. இந்த வயசுல தண்ணி மேல மிதங்கி போலாமா?
ஏதோ ஆசைப்படுது போயிட்டு வரட்டுமே, எதற்குமே.
என்ன ஆசைப்பட? இருக்கிறது இருக்கிறதையும் கொடுத்துட்டு என்ன குட்டி சவரா போக சொல்றியா? அதுவும் இந்த குட்டி சவருக்கிட்டயா நான் கொடுக்கறது?
போதும், சும்மா இருங்க. நீங்களே குழந்தை போய் கொடுத்து வரேன்னா பாக்குறவங்க உங்களை என்ன நினைப்பாங்க?
இவன் யாரு தீவா? அவனுக்கு வியாபாரம் செய்ய தெரியுமா? முதல்ல நான் கேட்கிறேன்.
அது சரி, அதுங்க அது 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 வாதம் அது.
அடடே படா, குடிக்க தெரியுமா? தராசை முதல்ல பிடிக்க தெரியுமாடா அவனுக்கு? இல்ல பிடிச்ச தராசை முள்ள ஒதுக்க தெரியுமா? இல்ல அதை படிக்கல்ல மாத்தி போட்டு கணக்கு பண்ண தெரியுமா இவனுக்கு? அட இந்த வியாபாரம் வேணாம், கலப்பட வியாபாரம் நல்லா நடக்குது. அதாவது தெரியுமா, எதை எதுல கலந்தா எவ்வளவு லாபம் வரும் இல்லையா? பக்காவுக்கு முக்கா கலந்தா எவ்வளவு லாபம் வரும் அது தெரியுமா இவனுக்கு? நேத்து முளைச்ச கிள்ளி கீரை
பாவம் ஐயா அனுபவம் என்ன? எத்தனை ரத்தனத்தை எடை போட்ட கை, எத்தனை தங்கத்தை அளவெடுத்த கை, மரகதா மாணிக்கத்தை மடியில வச்சு செலாவணி பண்ண கை அந்த கை. அது அதுக்கு வயசு வேணாம். மலை எங்க மடு எங்க, மலை எங்க
மடுவங்க
ஐயா, சின்னையாவுக்கு பொட்டி தயாராயிடுச்சுங்க.
அது.
பொட்டி கூட தயாராயிடுச்சுடா.
ஏ மருவு, தெருவுல போய் கட்டுக்கழுத்தி சகனம் பார்த்துட்டா சீக்கிரம் போ.
இந்தாங்க, ராகுகாலம் வரத்துக்கு முன்ன குழந்தைக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து அனுப்புங்க.
ராவுகாலம் வரணுமா? நீ தான் பதினாறு வருஷத்துக்கு முன்னாலேயே பெற்று வச்சிருக்கிய ஒரு ராவு காலத்தை.
போதும், குழந்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சீக்கிரமா கொடுக்கறத கொடுத்து அனுப்புங்க.
என்னமோ வயிற்ற கட்டி வாயை கட்டி சம்பாதிச்ச சொத்து, அதை அழிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த கிழமை வந்து நம்ம வீட்டுல பிறந்திருக்கு. என்ன ஆகுதோ ஏதாகுதோ.
ஒண்ணும் ஆகாது, ஒரு லட்சம் பொண்ணு கொடுத்து அனுப்புங்க.
அம்மா, அவன் நல்லா கவனிச்சுக்கோ. சோறு தின்ன கையோட தூங்க வச்சிரு. இல்லாட்டி இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி தொல்லை கொடுப்பாங்க.
போடா, எங்களை பத்தி தெரியும், போடா.
ஏம்மா நான் வர்றேம்மா. ஏப்பா என்னை ஆசீர்வதியுங்கள்.
இது ஒண்ணுதான்டா இல்லை என் குழந்தை.
வா தம்பி, உட்காரு. ஏங்க முகமெல்லாம் வாடி இருக்கு, சோர்ந்து போய் வர்றியே?
அவன் என்னோட இருந்த போது இந்த உலகமே எனக்கு இன்பமயமாய் இருந்தது. ஆனா அவன் போன பிறகு பார்க்கிற இடமெல்லாம் ஒரே சூன்யமா தோணுது. எப்பவும் மருதவான நினைவுதான் அக்கா.
ஊராம் பிள்ளைய உன் பிள்ளையா வளர்க்கும் போதே உனக்கு அது மேல இவ்வளவு பாசம் இருக்கே, அதுவே உன் சொந்த பிள்ளையா இருந்துட்டா?
அக்கா, மருதவாணன் என் சொந்த பிள்ளைதான் அக்கா. ஜென்ம ஜென்மாந்திரமா அவனுக்கு எனக்கும் தொடர்பு இருந்ததுனாலதான் இந்த பிறவியிலேயே அவன் எனக்கு பிள்ளையா வந்திருக்கான்.
விலைக்கு வாங்கின பிள்ளைகிட்டயே இவ்வளவு அளவுக்கு மீறி பாசத்தை வச்சிருக்கியே. இந்த பாசம் ஒண்ணு எங்க கொண்டு போய் விடுமோ தெரியல. ஆசைக்கும் பாசத்துக்கும் ஒரு அளவு வேணும்னு சொல்லுவாங்க.
இருக்கலாம், ஆனா மருதவாணன் என்னையும் அறியாமல் என்னை பித்தனாக்கி விட்டானே, நான் என்ன செய்வேன்?
உன் விருப்பம் கண்ணை மூடி மறைக்கும் போது எல்லாம் அப்படித்தான் தெரியும். ஆனா நான் சொல்றதுலயும் உண்மை இருக்கு தம்பி.
சரி சரி, நான் வர்றேன் அக்கா. என் குழப்பத்தை நீ அதிகமாக்கிட்ட.
கொஞ்சம் பொறு தம்பி, ரொம்ப நாளா வீட்டுக்காதவன் வீடு தேடி வந்திருக்கேன். இதை வந்துட்டேன்.
தம்பி, அப்பம்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமில்ல? இந்தா சாப்பிடு.
அப்பமா.
ஆகட்டும்.
என்ன என்ன வெட்டுற வேலை நடக்குதா? ஐயோ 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 ஐயோ, என்ன ஆட்டம், என்ன ஆட்டம்!
இந்த பிள்ளை சீக்கிரம் வந்துடாது.
அதை ஏங்க சின்ன வயசுலயே அலங்காரம் ஆட்டத்தை பார்த்தால தெரியும்.
போங்க, அதெல்லாம் ஐயா கிட்ட சொல்றது.
ஏன் உங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா?
சின்ன வயசுல உங்க அம்மா ஆடின ஆட்டம் என் கண்ணு முன்னாலேயே நிக்குது.
காரைக்கால் செட்டியார் வீட்டுல தினம் கச்சேரி பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு.
உண்மை உள்ளது உள்ளது உள்ளது.
என்னங்க நிக்கிறீங்க?
ஏன் என்ன ஆட சொல்றியா?
உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
இப்ப உட்காரு, உட்கார சொல்றவங்க சொன்னாதான் உட்காருவேன். எல்லாரும் சொல்லி உட்காந்தா பெருமை இல்லை.
இங்க வந்தா உட்கார வா சொல்லுது, பேசிக்கிட்டே இருக்க சொல்லுது.
ஆமா, உங்க அம்மா ஆனது நான் பரதநாட்டியமா பதற நாட்டியமா?
ஏன் ஏண்டி நாட்டியத்தை மட்டும் ரசிச்சா போதுமா? இந்த பாட்டையும் ரசிக்க சொல்லுடி.
பாட்டிய ரசிக்க சொல்றீங்களா?
போங்க, உங்களுக்கு வார்த்தைக்கு வார்த்தை வக்கணம் பேசத்தான் தெரியும்.
உங்க அம்மா அன்னைக்கு பார்த்த மாதிரி அழியாம அப்படியே இருக்கிறாங்க.
என்னத்தை திங்கிறாங்களோ, காயகல்பத்தை கரைச்சு குடிப்பாங்களோ?
என்ன கொஞ்சம் அடுப்ப பத்த வச்சு கொடுத்துட்டு வாங்களேன்.
பாப்பாவா வா.
பேச்சுக்கு பேச்சு வித்தாரம்.
அதுக்காகத்தான் இந்த முத்தாரத்தை கொண்டாந்து. எங்க போற எங்க போற ஐயா, எங்க போற?
வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்றாங்கன்னு தான் இங்க வர்றேன். நீ இங்க இருந்து புட்டுக்கிட்டு போறியே.
வக்கனை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. எதிலும் வக்கனை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. வந்து மசிய வைத்து ஆசை மந்திரத்தை உச்சரித்து, வந்து மசிய வைத்து ஆசை மந்திரத்தை உச்சரித்து மயக்கிடும் ஜவாது பொட்டுக்காரு. வக்கனை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. எந்தன் வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. சாரீர வளமையில்
அது சரி, இந்த மாதிரி ஒரு பயலுக்கும் கிடையாது.
சரீர இளமையில்
வைரம் பாஞ்ச கட்டை
சங்கீத இனிமையில் நிகர் உமக்கு நிகர் யாரு?
எனக்கு நிகர் நான் தான்.
சாரீர வளமையில் சரீர இளமையில் சங்கீத இனிமையில் நிகர் யாரு? நல்ல தத்துவ கலைகளிலே வித்துவம் அடைந்தவோர், தத்துவ கலைகளிலே வித்துவம் அடைந்தவோர் தனிக்கவிவாணர் என்று புகழ்வாரு. வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு, எந்தன் வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. எத்தனை மயில்கள் வந்து ஆடினாலும், எத்தனை மயில்கள் வந்து ஆடினாலும், அமைதி எண்ணம் கொண்டு இன்ப குயில் பாடினாலும், அத்தனை குயில் போலே அந்த வருமா மயக்கும், அத்தனை குயில் போலே அந்த வருமா உங்கள் அன்பை கவரும் மன இன்பம் தா. வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு, எந்தன் வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு.
அத்தை, அவரை இன்னும் காணும். வேலை வேலை சரியா சாப்பிடுறது கூட கிடையாது. இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அவர் உடம்பு என்னத்துக்காகும்?
மருதவாணம் போனதுல இருந்து அவனுக்கு வீட்டு நிலவேது. போன குழந்தை திரும்பி வந்தாதான் அவன் முகத்துல சிரிப்பு வரும்.
அம்மா,
என்ன சேந்தனாரே, நீங்க மட்டும் தனியா வர்றீங்க? எங்க திருவெங்காடம்?
காலையில் கடையிலிருந்து சீக்கிரம் திரும்பி விட்டாரு, இன்னும் இங்கு வரவில்லையா?
எங்கே போயிருப்போம்
அம்மா,
தம்பி? என்னப்பா நீ வீட்லயும் தங்காம கடையிலையும் இல்லாம இப்படியே வேதனைப்பட்டு சுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கா?
அம்மா, பார்க்கும் இடமெல்லாம் மருதவாணன். பூஜை அருகில் அவன் இருப்பது போலவும் சாப்பிடும் போது என் அருகில் அமர்ந்து பேசுவது போலவும் பிரமை இல்லாமல் இருந்து என் நெஞ்சை கொல்லாமல் கொல்லுகிறான். அம்மா,
வருந்தாதீர்கள் ஐயா. மருதவாணன் நேற்றே புறப்பட்டு விட்டதாக கடைக்கு வந்த வெளிநாட்டு வியாபாரியின் மூலம் இப்போதுதான் செய்தி கிடைத்தது.
மருதவாணன் வர்றானா?
ஐயனே, உனது திருவருட் கருணையே கருணை.
போதும் ஐயனே போதும். ஊழிக்கூத்து உற்பாதத்தின் கோர நாடகம் போதும். காப்பதும் பாரமையா ஐயா, காப்பதும் பாரமையா. புயல் காற்று வேகம் சீற்றமானதாலே கப்பலேதும் பிழை நேராமல் காப்பதும் பாரமையா.
சேந்தனாரே, மருதவாணன் இன்னும் வரவில்லையா? துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு விட்டானா? வந்து விடுவான் ஐயா. பயங்கரமான புயலுக்கு பிறகு பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டான். எல்லாம் மருதீசனின் கருணை. மருதவாணன் மூட்டை மூட்டைகளாக கொண்டு வந்திருக்கிறான் போல இருக்கிறதே. என்ன கொண்டு வந்திருப்பானோ?
ஐயா ஐயா ஐயா,
மாணிக்கம், சிதம்பரம் வந்து விட்டீர்களா? மருதவாணன் எங்கே?
வந்து கொண்டிருக்கிறான் ஐயா.
நீ என்ன கொண்டு வந்தாய்?
சர்க்கரை மூட்டைகள்,
பலே பலே. நீ என்ன கொண்டு வந்தாய்?
ஏலம், லவங்கம், ஆமாம்.
வாசனை திரவியங்களா? எல்லாமே புயலில் சேதமடைந்திருக்குமே.
ஆமாம், எல்லாமே புயலில் சேதமடைந்து விட்டன.
பார்த்தீர்களா, என் மகன் எவ்வளவு பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்து விட்டான்.
சிதம்பரம், மருதவாணன் போல இவருக்கு சித்தம் கலங்கி விட்டது. ஐயா, உங்கள் மகனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அதை சொல்லத்தான் இங்கு வந்தோம்.
என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? என்ன சொல்கிறீர்கள்? மருதவாணனுக்கு பைத்தியமா? உங்களுக்கு தான் புத்தி கலங்கி விட்டது. அவன் உங்களை காட்டிலும் அதிகமாக கொண்டு வந்து விட்டானே என்ற ஆத்திரத்தில் உளறுகிறீர்கள்.
உங்கள் மகன் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று நீங்களே போய் பாருங்கள். விராட்டியும் தவிடும் கொண்டு வந்திருக்கிறான்.
பொய் பொய்,
விராட்டிகள் எங்களுக்கு கொடுத்து கடன் ஓலை வேறு எழுதி வாங்கி இருக்கிறான்.
இருக்கவே இருக்காது. என் மகன் அவ்வாறு செய்யவே மாட்டான். என் முன் நிற்காதீர்கள், போங்கள். சேந்தனாரே, அவர்கள் கூறியது உண்மையாக இருக்குமா? அந்த மூட்டையை கொண்டு வர சொல்லுங்கள். கொண்டு வா இப்படி. சேந்தனாரே, அவர்கள் சொன்னது உண்மைதான். தங்க கட்டிகளை எடுத்துச் சென்றவன் தவிடும் விராட்டியும் கொண்டு வந்திருக்கிறான். வணிகர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கும் திருவெங்காடனின் மகனாய்வன் தொலைத்து விட்டானே என் பெருமையை. உற்றார் சிரிக்க ஊரார் நகைக்க உரிய குலத்தொழிலுக்கே ஊரு தேடி விட்டானே.
அப்பா, அப்பா.
வந்து விட்டாய மருதவான. கண்ணி, இப்பொழுதுதான் என் மனம் குளிர்ந்தது. தேடியும் கிடைக்காத மாபெருதத்தை கொண்டு வருகிறேன் என்று சொன்னாயே, இதுதானா அந்த செல்வம்? உனக்கு என்ன உண்மையிலே சித்தம் கலங்கி விட்டதா?
ஆமாப்பா.
என்ன,
சித்தன் என்கிறார்கள் சிலர், பித்தன் என்கிறார்கள் சிலர், பெற்ற தந்தையாரும் அதையே கூறுகிறீர்கள்.
விட்டாயே மகனே,
அப்பா, பொருளாசை பாசத்தையும் மிஞ்சிவிட்டது. நீங்கள் நாடிய பொருள் கிடைக்கவில்லை என்று தானே இப்பொழுது வருந்துகிறீர்கள். நன்றாக தேடி பாருங்கள் அப்பா.
கண்ணெதிரில் காண்பது போதாதா?
போதாதப்பா, போதாது. கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய் தடுமாறும் உலகம் அப்பா இது. நாடிய பொருள் வேண்டும் என்றால் தேடித்தான் பார்க்க வேண்டும்.
சேந்தனாரே, மருதவாணன் ஏதேதோ கூறுகிறானே, உங்களுக்கு புரிகிறதா?
விரைவில் எல்லாமே புரிந்துவிடும் அப்பா. பொருள் கொண்டு வரவில்லை என்று உங்களைப் போல் அன்னையார் என்னை புறக்கணிக்க மாட்டார்கள். ஆசையோடு காத்திருப்பார்கள். நான் போகிறேன்.
பார்த்தீர்களா, போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்கிறானே.
கவலைப்படாதீர்கள் ஐயா, பெட்டியில் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று பாருங்கள்.
அவனுடைய நண்பர்கள் எழுதி கொடுத்த கடன் ஓலைகள் விராட்டிக்கு பதில் விராட்டிகளையே கேட்டிருக்கிறான்.
விசித்திரமாக இருக்கிறது.
விசித்திரம் என்ன, வேதனை என்று கூறுங்கள். மூன்று விராட்டிகள் இதிலாவது கணக்காக காண்பித்திருக்கிறான். ஒன்று எனக்கு, ஒன்று அவன் தாய்க்கு, மற்றொன்று அவன் பாட்டிக்கு.
முத்து, வைரம் எல்லாமே நவரத்தினங்கள்.
சிவகல, சிவகல, மருதவாண வந்துட்டான் பாரு.
மருதவாணா, மருதவாணா, என் செல்வமே.
மருதவானா, நீ அம்மா கிட்ட பேசிட்டு இரு, நான் பூஜையை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
எப்படி அப்பா உன்னால் எங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு இருக்க முடிஞ்சது? வர வழியில புயலும் மழையும் உனக்கு ரொம்ப துன்பம் கொடுத்திருக்குமே.
எந்த புயலும் என்னை எதுவும் செய்து விடாதம்மா. அலைக்கடல், பெரும் புயல், பேய்காற்று எல்லாமே எனக்கு வெறும் விளையாட்டம்மா.
உம், கடையில போய் அப்பாவை பார்த்துட்டு வந்தியா? உன்னை கண்ட ஆனந்தத்துல பூரிச்சு போயிருப்பாரே அவர். ஏன்பா சிரிக்கிற?
இல்ல, என்னை கண்டவுடனே ஆனந்தப்பட்டவர் நான் கொண்டு வந்ததை கண்டவுடனே துக்கப்பட ஆரம்பித்து விட்டாரம்மா. நான் தேடிய செல்வமெல்லாம் போதாதென்று நினைக்கிறாரோ என்னவோ.
உன்னை விட அவர் தேடுகிற செல்வம் வேற எதுவுமே கிடையாது. நீதான்ப்பா அவருடைய செல்வத்திலெல்லாம் பெரிய செல்வம்.
பாசத்தை விட பொன்னாசை பெரிதம்மா, அது உங்களுக்கு தெரியாது. அதனால் தான் மிகப்பெரிய செல்வம் ஒன்றை நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறேன். அந்த செல்வம் இந்த பேழைக்குள் இருக்கிறது. கோடி பொன் கொட்டி கொடுத்தாலும் கிட்டி வராத பெரும் பொருள்.
இதே நீ கடையிலேயே அவரிடம் கொடுத்திருக்கலாமே.
ம்ஹும், கடையில கொடுக்கிற பொருள் இல்லை இது, அகப்பொருள். அகத்துல தான் கொடுக்கணும். அதுவும் அகத்துக்குரிய நீங்க தான் உங்க கையால நேர்ல அவரிடம் கொடுக்கணும்.
என்ன சொல்றியோ எனக்கு ஒண்ணும் புரியல. விளையாட்டா சொல்றியா, வினயமா சொல்றியான்னு தெரியல. இரு, இத பத்திரமா வச்சுட்டு வரேன்.
நீங்க பத்திரமா வச்சுட்டு வாங்க, நான் பத்திரமா இருக்கேன்.